விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இன்னைக்கு ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கு. சரி, ஜென்ரலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்ம பேசுறதே கிடையாது. பட் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய நிலைமை இருக்கும். ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி சலீமை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இன்னைக்கு நீக்கியிருக்கு. ஆனால் அதே ஜாஃபர் சாதிக்கை பற்றி ஒரு அறிக்கையோ ஒரு கண்டன அறிக்கையோ இது விடுதலை சிறுத்தைகள் தரல. இது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமா என்று பார்த்தால் கிடையாது. இந்தி அலையன்ஸ், இந்தி கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியுமே தரல. இன்னொரு பக்கம் இந்த மீடியாக்களை நம்ம பார்க்கணும்னா எல்லாமே குதிப்பாங்க எல்லாத்துக்கும், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அதுவாச்சு. இதுவே ஏ ஏடிஎம் காட்சியில் நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ளாஷ் ஆகிட்டே இருந்திருக்கும். மீடியா இந்த விஷயத்தை கண்டு கா கண்டும் காணாமல் இருக்கிறது. இந்தி கூட்டணியை சேர்ந்த எல்லாரும் இதை வந்து ஒரு அப்படியே கண் துடைப்பு மாதிரி ஜஸ்ட் லைக் சும்மா அப்படி டச் பண்ணிட்டு வந்துட்டாங்க. annamalai ஒருவர் தான் முதலில் இதுக்கு வந்து ஒரு பெரும் குரல் கொடுத்தார். அதுவும் அவர் வந்து கட்சிக்காரனா பேசல, அவர் வந்து ஒரு படித்த இளைஞராக ஐ எக்ஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. இப்போ இந்த மூணுத்தையும் கம்பேர் பண்ணலாம். நடுவில் ஏடிஎம்கே வந்து ஏதோ பண்ணிச்சு, சும்மா அதை காமெடி பண்ணிட்டு போனாங்க, that is different, அதை நம்ம விட்டுருவோம், ஏடிஎம்கே பண்ணதை விட்டுருவோம். இந்த மூணுமே பண்ணுறதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப வந்து படித்தவர் இளைஞர் வந்து அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணி அந்த வீடியோ அந்த வீடியோ கூட தெரியும் உங்களுக்கு தெரியும், பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு, அதெல்லாம் ஆச்சு. பட் இந்த அதர் ரெண்டு சைடு நம்ம பார்க்கணும். என்ன ஒன்று, திமுகவை சார்ந்த ஊடகங்களும் திமுகவுடன் கூட்டணி இருக்கும் ஊடகங்களும். கூட்டணி என்பது அரசியலுக்கு மட்டும்தான், ரைட்? பட் இங்கே வந்து இந்த கூட்டணி வந்து இவங்க எல்லாருமே இன்வால்வ் ஆயிருக்காங்களோ இந்த விஷயத்துல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. மீடியா ஏன் சைலண்டா இருக்கு? ஏன்னா பல மீடியாக்களுக்கு இந்த ஜாஃபர் சாதிக்கிட்டும் பணம் வந்திருக்குன்ற நியூஸும் இருக்கு. இது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன தெரியுது? ஒரு ட்ரையாங்கிளாக பார்ப்போம்.
ஒரு விஷயம் இல்லை, ஒரு
ஒரு பக்கம் annamalai இருக்கு, ஒரு பக்கம் மீடியா இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இந்தி கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு.
அதாவது ஒரு விஷயம், இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து அண்ணன் திருமாவளவன் நீக்கியிருக்காருன்னா, நான் ஏற்கனவே சொன்ன பிறகு இதெல்லாம் அரசியல் நடவடிக்கைகள் தான். ஆனால் அவர்களுக்கு அந்த சலீமை பற்றி தெரியாது. இப்போது வீரியம் ஜாஸ்தியாக இருக்குது. பிரதமர் அவர்கள் பேசிய பிறகு யார், ஏன்னா அவர் சொல்லியிருக்கார் அந்த வார்த்தையை, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இது வந்து இனிமேல் தமிழக காவல்துறை மட்டும் கட்டுப்படுத்தக்கூடிய, அவர்கள் மட்டும் விசாரித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயமாக என்னுடைய பார்வையில் வரல. என்னை பொறுத்தவரை இது சர்வதேச, நமக்கு தகவல் சொன்னதே பல நாடுகள் தான். இந்த மாதிரி தமிழகத்தினுடைய அங்கே தான் இதனுடைய பிள்ளையார் சுழி அங்கே தான் இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, அதனுடைய வந்து ஊற்றுக்கண் அங்கே தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஹிண்ட்டு தான் அதை வச்சு உள்ள என்கொயரி பண்ணாங்க. மேலும் மேலும் அது போவாங்க. ஏன்னா இது எக்கனாமிக் பொருளாதார ரீதியான தேசத்திற்கான ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள். ரெண்டாவது பார்வையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய பார்வை மட்டும் இல்லாமல் தலைமுறை அடுத்த தலைமுறை யோசிக்கக்கூடிய யாருடைய பார்வையாக இருந்தாலும் இதை வந்து ஒரு பொருளாதார பிரச்சனைன்னு பார்ப்பதை விட இது போதைக்கானதுன்னா மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் பார்க்குறவங்க இதை விடமாட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் ஒன்று. அதனால் இன்றைக்கு என்ன ஏற்பட்டிருக்கும்னு சொன்னால், இது மேலும் மேலும் இதை நம்மை சுற்றக்கூடிய, இதை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆக்டோபஸ் மாதிரி ஆகிருக்கும்னு அவங்க முடிவு வந்திருப்பாங்க. இந்தி கூட்டணிக்கு இது புதுசு இல்லை. நீங்கள் இந்து கூட்டணியோடைய நீங்கள் அதனுடைய கல்மினேஷன் ஆஃப் அந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு போதை கேஸில் மாட்டியிருப்பாங்க. இப்போ அவரை பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் வந்து அண்ணா ஹசாரே கூட உட்காந்தெல்லாம் பண்ணிட்டு இங்கே அவங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர் உள்ளே இருக்குது, எந்த ஸ்கேண்டலில் இருக்கார் அப்படி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனால் தலைவர் annamalai பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன விஷயங்களில் அவர் வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் என்று சொல்வதை விட அவர் ஒன்பது வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக சர்வ் பண்ணியிருப்பார்.
போலீஸாக இருக்காங்க,
குறிப்பாக ரொம்ப வல்லரபுள் செக்ஷனை வந்து நான் அங்கே இருந்திருக்காரு.
கோஸ்டல் கர்நாடகா,
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்றைக்கு நாற்பது வயதை நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர், அவர் வீட்டிலும் குழந்தைகள் இருக்குது. அவர் அப்போ யோசிச்சிருப்பார், நமக்கு இருக்குது நம் குழந்தையை போல் ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை. ஏன்னா அவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரையை தமிழகம் முழுவதும் போயிருக்கார். பலர் பலர் சொல்லியிருக்காங்க, குடும்பரோடு தான் பழகியிருக்காங்க. இப்போ நேற்றைக்கு கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஒய்எம்சியில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி முதல் முறையாக சென்னையில் எத்தனை நிகழ்ச்சி நடந்தாலும் ஒய்எம்சியில் பல குடும்ப நிகழ்ச்சிகள் தான் நடக்கும். ஏதோ ஈவன் அப்படி இன்றைக்கு குடும்பம் குடும்பம் வந்தாருன்னு சொன்னால் அவருக்கு இன்றைக்கு எப்படி என் குடும்பம் எங்கள் குடும்பம் மோடி குடும்பம் என்று ஆகிவிட்டது. அதே போல் தமிழர்களுக்கு இன்றைக்கு அவர்கள் குடும்பம் annamalai குடும்பம், annamalaiக்கு தமிழர் குடும்பம்ன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. அதனுடைய தாக்கம் தான் அந்த வீடியோ வீடியோ நானும் பார்த்தேன். ஒரு தலைவராக சொன்னதை விட பெற்றோராக அதிகமாக பேசியிருப்பார். அது நான் ஒரு கல் ஒரு பெற்றோர் பெற்றோர் தான் மெயினாக கல்வி ஐபிஎஸோட பெற்றோராக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி பெற்றோர்களை நோக்கித்தான்.
ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, பெற்றோர் எல்லாமே கலந்து.
ஒரு கல்வியாளர் நான் அப்படி தான் பார்க்குறேன். காவல்துறை அவர் பேசின பேச்சில் காவல்துறையினுடைய அதிகாரியாக அவர் அதில் யோசித்ததை விட ஒரு பெற்றோராக இது வந்து நம்மை சுற்றி வந்திருக்கக்கூடிய சுற்றி வந்து கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேராபத்து. இதில் நாம் இப்போ ஏதாவது கவனம் செலுத்தவில்லை என்றால் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்வார். சி பெற்றோர்கள் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் குழந்தைகளுடைய நடவடிக்கையில் அன்றாட வாழ்க்கை நடவடிக்கையில் வந்தாலே நீங்கள் கொஞ்சம் அது என்னன்னு பாருங்கள். அப்படி யாராவது ஆனாலும் கவலைப்படாதீங்க. ஒரு மருத்துவரை போல் ஒரு ஆள் நல்ல ஒரு சைக்காலஜி கவுன் கவுன்சிலிங் பண்ணலாம், யாரும் இதுக்காக இது அப்செட் ஆகிடாதீங்க, அது அது கவலை தெரியுது.
கவுன்சிலிங்
மூன்றாவது மீடியா சப்ஜெக்ட் இருக்குது பாருங்கள். அழகாக நேற்று நம்முடைய மோடிஜி அவர் தெளிவாக சொன்னார், ஐயா மோடி ஐயா சொன்னார், தமிழக சென்னையில் வெள்ளம் வந்தபோது நீர் வெள்ள மேலாண்மை நீர் மேலாண்மை பார்த்துட்டு இருந்த அரசாங்கம். ஆனால் அவங்க பார்த்தது மீடியா மேலாண்மை. அவர் என்ன சொன்னார், நீங்கள் ஃப்ளட்ஸ் வந்து அது வந்து சொன்னால் எல்லாரும் நாங்கள்லாம் என்ன பண்ணிப்போம், அந்த ஃப்ளட்ஸோட அதை மேனேஜ் பண்ணுறது எப்படி, அது பர்மனெண்ட்டாக ஃப்ளட்டு ஃப்ரீ ஆகுது போயிட்டு. ஆனால் இவங்க பார்த்தது எந்த மீடியாவது பால் ஓடும் தேன் தேன் ஓடுன்னு சொல்ல முடியுமா? வீட்டுக்குள்ளே தண்ணியில் வரல, பால் தண்ணி தான் வரும், தேன் தான் ஓடுது. ஆகவே மீடியா பற்றி ஒரு வருத்தம் இருக்குது. பத்திரிகை தர்மம் இருக்குங்க. யாராக இருந்தாலும் நானும் வந்து எங்களுக்கு ஒரு பின்னணி இருக்குது. முதல் முறையாக எங்கள் பத்திரிகையில், நான் சொல்கிறது செவன்டீஸ் வந்த செய்தியின் அடிப்படையில் தமிழகத்தில் மூன்று அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணாங்க on the floor of the house. நான் மட்டுமா வீடு வாங்கினேன்றது ஃபேமஸ் வசனம். தர்மங்கள் கடைபிடிக்கப்பட்டது அந்த காலத்தில். ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் பார்த்து பத்திரிகையாளர், இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு ட்ரெண்ட் வந்துருச்சு, பெய்டு ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்க பாருங்கள். இன்றைக்கு ஒரு பெய்டு ஜேர்னலிஸ்டாக இருந்தால் நீங்கள் எதை சொன்னாலும், நீங்கள் கொலையே செய்திருந்தால் கூட அதை பற்றி பேசாதவர்கள் தான் இன்றைக்கு. இது மிகப்பெரிய பேராபத்து. இவ்வளோ பெரிய பிரச்சனை தமிழகத்தில் போய்கொண்டிருக்கின்றது. சாதாரண பிரச்சனைகள்லாம் annamalai அவர்கள் மூக்கு சிந்தும் போது மூக்கில் வந்து அதிகமாக சளி வந்துச்சு, இது ஒரு நாளைக்கு டிபேட்டு. இதையெல்லாம் பேசக்கூடிய பத்திரிகைகள் annamalai அவர்கள் வா கட்டின வாட்சுக்கு வந்து வந்து பணம் பணம் இப்படி இதையெல்லாம் இரண்டு வாரங்கள் ரெண்டு செஞ்ச பத்து ஊடகங்கள்.
பில்லு கேட்டாங்க.
எத்தனை பெரிய பிரச்சனை இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த போதை பொருள் வந்து தெரியாது அவங்களுக்கு. இதற்கு முன்பு ம பள்ளிவாசல்களில் மற்ற இடங்களில் அந்த கஞ்சா விற்பது, இளைஞர்கள் போகிறது, அந்த இருந்த போது கூட பத்திரிகைகள் இருந்தால் கூட நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதையே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதை கண்டும் காணாமல் இந்த பத்திரிகைகள் இருக்கின்றது என்று அதையே ஏற்றுக்கொள்ளாத நாம் இப்படிப்பட்ட இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை, ஒரு மனித உயிரை நிலைகுலைய செய்கின்ற ஒரு போதை வஸ்துவாக இன்றைக்கு தேங்காய்க்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த சிந்தட்டிக் ட்ரக்கு இன்றைக்கு ஆகியிருக்கின்றது. வாய மூடிட்டு இது எதை நோக்கி போகின்றது? ஆகவே எல்லாத்துக்கும் ஒரு விடிவு வரும். இயற்கை காலம் என்பது காலம் எல்லாத்துக்கும் முதல் சொன்னோம். அதான் திரு annamalai அவர்கள் மூலமாக இன்றைக்கு இது வெளியே வந்திருக்கின்றது. அவர் நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். காவல்துறை அதிகாரிகளாக மட்டுமல்லாமல் ஒரு பெற்றோர்கள் இன்றைக்கு பாரதத்தினுடைய பாரதத்தை உலக அளவிலே வல்லரசாக ஆக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தினுடைய அந்த அரசாங்கத்தின் அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் இருக்கார். அதனால் நீங்கள் சொன்னக்கூடிய அந்த முக்கோண இதில் நான் பார்க்கின்ற பார்வை, அரசியல் அதிகாரம் இருக்கின்றது, அதிகார வர்க்கத்தை அவரால் உடனடி உடனடியாக தொடர்பு கொள்ள முடியும். அது எப்படி என்று சொன்னால், மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கம், இது வந்து நிச்சயமாக மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகார வர்க்கத்தால் தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான் இது. மாநில அரசாங்கம் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இல்லை, நாளைக்கு ஒரு அரசாங்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஃபேமிலி இவங்க போய் புடிச்சிட்டாங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை முதல் குடும்பத்தை கையிலே போட்டுக்கொண்டால் எதை வேண்டுமானால் நாம் செய்யலாம் என்பது இது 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 நமக்கு மிகப்பெரிய பாடம். இது எதை காட்டுகிறது? ஜாஃபர் சதி சாதிக்குடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசியலுக்கு பிரவேசம் செய்த பர்மா பஜாரில் வந்து திருட்டு விசிறி வித்தவரை மும்பையில் தேடப்பட்ட குற்றவாளி இவ்வளோ ஒரு ஃப்ரீ ரன் ஃப்ரீ ரன் கூட விடுங்க, எந்த அளவுக்கு முட்டாளாக்கிறார், எந்த அளவுக்கு தைரியம் இருந்தால், யார் அவர்களுக்கு அந்த தைரியமை கொடுத்திருந்தால் முதல் குடும்பத்தை முன்னிலைப்படுத்தி இவர் தொழிலை விரிவுபடுத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதற்கு இதை சுடுகாடு ஆக்குகின்ற அளவில் இந்த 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 திட்டத்தை நிறைவேற்றி யாரும், ஏன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கிறது பல பேருக்கு பிடிக்காதுங்க.
திருட்டு விஷயம்.
தமிழகம் நல்லா, ஏன்னா நீங்கள் வேணால் பாருங்கள், தமிழகத்தை யார் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள்? மது போதையால், கலா கலாச்சார சீரழிவுனால.
ஆனால் மக்கள் சார் மக்கள் திரும்ப திரும்ப வாக்களிச்சிட்டு இருக்காங்களே சார்.
ஆ
மக்கள் திரும்ப திரும்ப வாக்களிச்சுட்டு தானே இருக்காங்க.
அதான் சொன்ன காலம் வரும், இதெல்லாம் காலம் தான் நிர்ணயிக்கும். இப்போ அந்த காலம் வந்திருக்கின்றது. இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல, மக்கள் திருப்பி திருப்பி வாச வாக்களிக்கிறாங்கல்ல. நான் ஏற்கனவே பல பேட்டிகளில் சொன்னது தான், மக்கள் காலம் வரும் என்பது எல்லாத்துக்கும். முதல்லலாம் என்ன யோசிச்சிருப்பாங்க, ஓ நாமளே ஒரு குடியிருப்பு பகுதியில் இருக்கோம், நாமளே இருக்கோம், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைன்னு வச்சிங்களேன், நம்ம முதல்ல ஜன்னலுக்கு சாதிப்போம். அப்புறம் வந்து பிரச்சனைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் கேள்வி கேட்குறாங்கன்னா அப்போ போய் நிற்போம் நம்ம. அப்படி இன்றைக்கு கேட்பதற்கு ஒரு ஆள் வந்துட்டார். எனக்கு நம்பிக்கை இருக்குது, காலம் தீர்ப்பதை விட தலைவர் annamalai அவர்கள் மூலமாக நிச்சயமாக இது போன்ற எந்த பிரச்சனை இதோட வேறெல்லாம் விட மாட்டார் அவர். வேறு ஏன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு ப்ளஸ் இது அவர் இந்நேரம் இவ்வளோ இந்த செய்திகளில் வெளியில் வரார் அப்படின்னு சொன்னால் தரவுகள் அவ்வளோ இல்லாமலாம் பேச மாட்டார்.
ஓகே,
மற்றதுக்கெல்லாம் அவர் மீது வந்து பேசுகிறவங்க இதுக்கு வந்து யாராலையும் பதில் சொல்ல முடியலையா.
இல்லை இவ்வளோ டீட்டெயில்
ஆர்எஸ் பாரதி மற்றதெல்லாம் டக்கு டக்குன்னு எகிரி குதிக்கக்கூடிய ஆர்எஸ் பாரதி ஆர்எஸ் பாரதி அவர்கள் நம்ம திருநெல்வேலியில் வந்து பிரதமர் அவர்கள் வந்து பொய் பேசுகிறார் சொன்னவர், இந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து எந்த விதமான அறிக்கைகள் விடு விடவில்லை என்பதை விட, திமுக அதை டிஃபெண்ட் பண்ணவில்லை என்பதை விட, அதை வந்து அவர்கள் வந்து தற்காத்து கொள்ளவில்லை என்பதை விட ட்வீட்டில் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து இளவரசர் அதை நீக்கினார்ல, அப்போவே தெரிஞ்சு போச்சுல்ல.
ஆமாம், இல்லை ஏதோ பிரச்சனை இருக்குன்றது தெரிஞ்சு போச்சு.
ஆமாம், உண்மையாகவே
சார், அரசியலுக்கு வருவோம். தேர்தல் நேரம், அதை கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். தயாராகிட்டீங்களா?
நாங்கள் தான் அன்னையிலேருந்து சொல்லிட்டோம், இன்றைக்கும் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட எங்களுடைய முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகள்லையும் இன்றைக்கு தலைவர் annamalai அவர்கள் நேற்று தான் அறிவித்தார். பிரதமர் கூட்டணி முடிஞ்சுது. காலையில் மேலடி பார்வைகள்லாம் வந்தாங்க. கட்சியினுடைய ஜனநாயக முறைப்படி கட்சியினுடைய மண்டலுக்கு மேற்பட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் மேற்பட்டவங்க, சராசரியாக ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேர் கொண்ட ஒரு திங்க் டேங்க், அதாவது அவர்களை அழைத்து மண்டல தலைவர்கள், மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள், அப்புறம் வந்து மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயற்குழு, அதே மாதிரி மாநில அணிப்பிரிவு நிர்வாகிகள், அதே மாதிரி தேசிய பொறுப்பினர்கள், இவர்களையெல்லாம் அந்தந்த பாராளுமன்ற தொகுதியிலே மோ ஒரே நேரத்தில் பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், எல்லா இடத்துலையும் பத்து மணிக்கு ஆரம்பித்து ரெண்டு மணிக்கு முடிக்கணும்னா இரண்டு மணிக்கு முடித்து ஒரே நாள் ஒரே நேரம் முடித்து விட்டு இன்று இரவுக்குள்ளாக ஜனநாயக முறைப்பு வந்திருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் எல்லாம் தயார் பண்ணி நாளைக்கு அவர்கள் புதுடெல்லிக்கு சென்று மா தேசிய தலைமைக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இவால்வ் ஆகிடுச்சு.
ஓ, throughout Tamil Nadu same timing.
இப்போ தயாராகாமல் எப்படி இருப்பாங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடுகள் கிளை அளவில், பூத் அளவில் இன்றைக்கு பணிகள்லாம் நிறைவுற்றிருக்கின்றது. எந்த சூழ்நிலை வந்தாலும் பாரதிய ஜனதா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை அளவிலான போர்ப்படை இன்றைக்கு தயாராக இருக்கின்றது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, என்னடா அது தமிழகத்தினுடைய பார்வை, பிரதமர் மோடி என்ன திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராரு, தோற்றுவார் பயத்தில் வராரு, அவர் அவர் எத்தனை முறை வந்தாலும் முடியாதுன்னா திமுக வேணா பேசலாம். ஆனால் இது எங்களுடைய பயிற்சியில், எங்கள் பயிற்சியில் நான் பார்க்கின்ற பார்வையிலே அவருடைய வருகை என்பது அமைப்பு ரீதியாக கிளை அளவிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைத்திருக்கின்றது. இப்போ நான் ஒரு இந்த மாவட்ட பொறுப்பாக இருக்கலாம், என்னுடைய கிளையில் ஒரு மாநில பொறுப்பாளர் இருக்கலாம், ஒரு ஒன்றிய பொறுப்பாளர் இருக்கலாம், ஒரு கிளை பொறுப்பாளர் இருக்கலாம். ஆனால் மோடிஜி நிகழ்ச்சி என்கின்ற வரும்போது கிளைத்தலைவருடைய தலைமையில் தான், அவருடைய ஒருங்கிணைப்பில் தான் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற குறிப்பாக தலைவர் annamalai கொடுத்துருக்கார். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளையில், ஒவ்வொரு மண்டலில், ஒரு ஒரு அசம்பிளிக்குள்ளே நீங்கள் என்ன பொறுப்பில் இருந்தாலும் சரி, கிளைத்தலைவர் அன்றைக்கி நம்ம மோடிஜி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு இருக்காமல் நம்ம போய் பார்த்துட்டு வரணும். அப்போ எல்லா விதத்திலையும் தேர்தல் காலத்தில் தான் அந்த ஒருங்கிணைப்பு தேவைப்படும். ஒரு கிளை அளவில் ஒரு ஆயிரம் வாக்காளர்கள் மத்தியில் ஒரு கட்சிக்காரங்க ஒன்றாக சேர்ந்து வேலை செய்வது தேர்தல் அன்றைக்கு தான். அந்த தவறை இந்த முறை செய்யாமல் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பல்லடமாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், எல்லா இடங்களும் இப்போயே அந்த பயிற்சி வந்துடுச்சு. நானே மாவட்ட தலைவர், ஆனால் என்னுடைய கிளையில் எத்தனை வாகனங்கள் கிளம்பியது, இந்த நிகழ்ச்சி கலந்துட்டாங்க, அதற்கு ஒரு கூட்டம், கிளை அளவில் கூட்டம், அப்போ கிளை பொறுப்பாளர்களை கூப்பிட்டு அந்த தேர்தல் திருவிழாவுக்கான தயாரிப்பை இப்போவே ஆரம்பித்து தயாராகத்தான் இருக்கின்றோம்.
ரெடி.
ரெடி. என்ன எங்களுக்கு எங்களுடைய அகில பாரத தலைமை என்ன சொன்னாலும், ஏன்னா வந்து இவ்வளோ டிசிப்ளின்டு வந்து ஒரு கட்டுப்பாடு மிக்க படை என்பது மாநில அளவில் மாவட்ட அளவில் கிளையில் போச்சு. எந்த நேரத்தில் எதுன்னு சொன்னால் டேக் ஆஃப் ரெடியாக இருக்கும். கரெக்டாக போய் எப்படி லேண்ட் ஆச்சோ அந்த மாதிரி லேண்ட் ஆகிடும். சந்திராயன் த்ரீ எப்படி போய் அந்த சவுத்தில் தான் போனோம். இது வரைக்கும் சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் போக முடியாத இடத்துல தமிழ் இந்தியாவில் சாதனை, அதுபோல் தமிழகத்தில் இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத தலைவர் annamalai அவர்கள் இதுக்கு பல திட்டமிட்டு இருப்பார். சாதாரண விஷயம், எங்களையெல்லாம் வேலை வாங்கல தெரியுது. அவர் எங்களை வந்து வேகப்படு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
பெண்டு நிமித்துறாரு.
இன்றைக்கு சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் தான் எல்லாத்தையும் சொல்கிறது உண்டு. நாமும் இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணித்து விட்டோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த வேலை, நாம் எலெக்ஷன் அன்றைக்கி பேசுவோம், இல்லை எலெக்ஷன் மூணு மாதம் முன்னாடி, தேர்தலுக்கு மூன்று கா மாதத்துக்கு முன் பேசியிருக்கிறோம். சில காலகட்டங்களில் ஆறு மாதம், ஆனால் ஒன்றரை ஆண்டுகளாக step by step step by step எப்படியெல்லாம் இந்த வேலை முடித்தாதான் அடுத்த வேலை, அடுத்த வேலை முடித்தா அடுத்த வேலை போய் இன்றைக்கு கிளையினோட கதவுகளை, வாக்குச்சாவடி கதவுகளை காத்து கொண்டிருக்கின்றோம். கட்சி என்ன சொல்லுதோ அதானே நீங்கள் இன்றைக்கி இப்போ ஊடகங்களில் சொல்கிறீங்க, இவர்களுக்கு வாக்கு சதவீதம் ஏறி இருக்கு.
இல்லை, ஆப்வியஸா
நே நேற்றைக்கு நேற்றைக்கு கூட ஒரு பிரபலமான தொலைக்காட்சி சொல்லுது, இல்லை அதில் தொலை பிரபலமான தொலைக்காட்சி வந்து மே மாதத்துல இது வரைக்கும் நாங்கள் அப்படி எடுத்தோம், டிசம்பரில் டிசம்பரில் இது எடுத்த வரைக்கும் தமிழகத்திலே ராகுல் காந்திக்கு வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டு வருகின்றது.
டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்கு.
எத்தனை சதவீதம்ன்றது வேற. பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்கு சதவீதம் தமிழகத்தில் ஏறிக்கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு என்ன கணக்கு கொடுத்தாங்களோ, அன்றைக்கு உதாரணத்திற்கு ராகுல் காந்தி எழுபதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கு அது அறுபதாகவும், அன்றைக்கு முப்பது என்று சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கு இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை, இன்றைக்கு நாற்பது என்றும் நேற்றைக்கு தான் ஒரு கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு. புதுச்சேரியில் புதுச்சேரியில் கண்டிப்பாக bjp தான் ஜெயிக்க போகிற கருத்து கணிப்பு அந்த தந்தி டிவியில் சொல்லியிருக்காங்க. எதற்கு சொல்லு என்று சொன்னால் ரெடியாக இருக்கும், தயாராக இருக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் தன்னுடைய தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இலக்கை கண்டிப்பாக பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி அவன் வெற்றி. எங்களுடைய பிரம்மாஸ்திரம் வாக்காளர்கள் தான். அவர்களே ஆல்ரெடி பயனாளிகள் ரூபமாக வாக்காளர்கள் வந்து எங்களை பொறுத்தவரை நாங்கள் வணங்கக்கூடிய கடவுளாக அவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் கட்சியில். அது பண்ணிடுவோம் நாங்கள்.
நீங்க தயாரா இருக்கீங்க, கூட்டணிக்கு யாரும் தயாரா இல்லை புள்ளி.
அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கூட்டணி என்பது தான் ஒரு வெற்றியை தரும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன், தவறான கணக்கு. அப்படி கூட்டணி தான் வெற்றியை தரும் என்ற கணக்கு சரியாக இருக்கும் என்று சொன்னால் கோயம்புத்தூரில் சிபிஆர் அண்ணன் ஜெயிச்சிருக்கணும், கன்னியாகுமரியில் பொன்னார் அண்ணன் ஜெயிச்சிருக்கணும். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ் வேறு. நான் திருப்பி திருப்பி சொல்லுது, தேர்தல் கணக்கு அரித்மெட்டிக் என்பது வேறு.
வாக்குகள் மாறுவது என்பது வேறு. கூட்டணி வந்தால் மாற, இன்னும் இப்படி பாருங்கள், எங்களுடைய வாக்கு வங்கி உயரட்டும், கூட்டணி இல்லாமல் பல அணிகளாக போட்டி வரட்டும். உதாரணத்திற்கு இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் இருக்குன்னு வச்சுப்போம். நம்ம ஸ்ரீபெரும்புத்தூரில் செவன்ட்டி பர்சன்ட் போலாகுதுன்னு வைத்துக் கொள்வோம். எழுபது விழுக்காடுகள் மேக்ஸிமம் வர வாய்ப்பில் அறுபதுலேருந்து எழுபது எழுபதுன்னே வச்சுப்போம். கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் வாக்குகள் போலாதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு அணிகளாக இருந்தால் ஏழரை லட்சம் ஓட்டு வாங்கணும். இதுவே நான்கு அணி போ போட்டியாக இருந்தால்
மூணு லட்சம் வாங்கினாலே பெரிய இம்பேக்ட்,
அதை வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் ஆமாம்.
ஜெயிச்சிடலாம்.
இன்றைக்கு என்னுடைய கணக்கு அந்த மூன்று லட்சத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டி இருக்கிறது ஸ்ரீபெரும்புத்தூரில். எங்களுடைய கணக்கு தெளிவாக கணக்கு. அது அதை வேணும்னா கூட நாங்கள் சொல்லுவோம். கார்பரேஷனில் என்ன வாங்கினோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன வாங்கியிருக்கோம், இன்றைக்கி எதனால் இப்படி வாங்குகிறோம், என்ன பயனாளிகள் ரேஷியோ, எத்தனை பயனாளிகளை சந்தித்திருக்கோம், நேரடியாக சென்று அவருடைய புகைப்படம் எடுத்து பல்வேறு செயலிகள் அது வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அன்றைக்கு இருந்த சூழ்நிலை கோபேக் மோடி என்று இவர்கள் ஏமாற்றிய காலம் போய் இன்றைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் எத்தனை பயனாளிகள் கேஸ் வாங்கியிருக்காங்க, எத்தனை ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட விவசாயிகள் எத்தனை பேர் மாதந்தோறும் பணம் வாங்கியிருக்காங்க, வீடு கட்டும் திட்டத்தில் எத்தனை பேர் வந்து ஊராட்சி பகுதியில் வாங்கியிருக்காங்க, அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில், மெடிக்கல் இன்சூரன்ஸில் அப்படி இன்றைக்கு பயனாளிகள்லாம் பார்த்து அதுதான் அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையோட பெரிய எஃபெக்ட். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு பேரை தலைவர் அவர்கள் சந்தித்திருக்கிறார். நூறு பேர் சந்திக்கிற எண்ணிக்கை முக்கியமில்லை, ஓ பயனாளிகளை பாரதிய ஜனதா கட்சி தான். இதில் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. இப்போ அதையும் உடைத்து தகர்த்து எறிந்து விட்டோம். இந்த ஸ்டிக்கர் அரசு திமுக அரசில் அவரெல்லாம் பல பேர் என்ன சொன்னாங்க, இன்றைக்கி அவர் வச்சு கூட திட்டங்களை கூட பாருங்கள், எல்லாம் மத்திய அரசாங்கம் நேரடியாக நிதி தரவுடைய பேரை மட்டும் மாற்றி வச்சிருக்காரு. ஆகவே தயாராக இருக்கும், தெளிவாக இருக்கும். நிச்சயமாக தேர்தல் வந்து ஜாம்பவான்களுக்கும் சாமானியனுக்கும் நடக்கின்ற போராட்டம் அல்லது. தேர்தல் என்பது மக்களுடைய மனதை வெல்வதுதான் போராட்டம். ஜாம்பவான் அரசியல் நான் அறுபத்தஞ்சு வருஷம் அனுபவம் ஆன ஜாம்பவானை நான் வந்து டிஆர் பாலு அண்ணன் வந்து நான் ஜெயிச்சிருவேன்னு அவர் கற்பனையில் இருந்தார்னா, பெருந்தலைவர் காமராஜர் ஒரு மாணவத்தை தான் தோத்தார், ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருன்னே தெரியாது. ஆகவே ஆகவே ஒரு
ஸோ அண்ணா சூசகமாக சொல்லிட்டாரு, இங்கே ஒரு சாதாரண வேட்பாளரை போட்டு கூட நாங்கள் டிஆர் பாலு அடிப்போம் அப்படின்ட்டாரு. ஏதாவது உள்குத்து இருக்கா அதுக்கு?
நீ நீங்கள் சொல்கிறது இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய இப்போ லேட்டஸ்ட் தகவலை டிஆர் பாலு அவர்கள் நான் தான் நிற்பேன் என்று சொல்லி கொண்டிருந்தார் கூட எனக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் தவறாக கூட இருக்கலாம்.
சாதாரண வேட்பாளர் அப்படின்னும் போது
அவரே நான் கூட பேசாமல் மற்றவர்களைப் போல வயதானவர்கள் போய் நான் ராஜ்யசபா போயிடலான் இருக்கேன். இப்படி பல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல ஜாம்பவான்களுக்கு சீட்டு இல்லைன்ற ஒரு தகவல் இருக்குது. இப்போ அரக்கோணத்தில் ஜெகத்ரகிருஷ்ணன் அவர்களுக்கு சீட்டு இல்லைன்றாங்க. இங்கே வந்து வேறு யாரையோ முடிவு பண்ணிட்டாங்கன்றாங்க. ஸ்ரீபுரத்தில் வேறு யாரோ முடிவு பண்ணிட்டோன்றாங்க.
ஸ்ரீபெரும்புத்தூர் வேற ஒருத்தர்.
அவர் பொருளாளராக கூட இருக்கட்டும், அவர் ஆரணியில் போய் பார்த்துக்க சொல்கிறாங்கன்றாங்க ஜெகத்தை. அங்கே வந்து அவர் மாவட்ட செயலாளர் மந்திரி காந்தி மகன் அரக்கோணத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்றாங்க. ஆகவே அவர்களுக்கு தலைவர் annamalai அவருடைய இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை தாக்கம் அதிகமில்லை என்று சொன்னால் வாக்கு வங்கி சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே இன்றைக்கு ஊடகங்களாக சொன்னதற்கு பிறகு கூட இளவரசர் குடும்பத்திற்கோ அல்லது மருமகன் குடும்பத்திற்கோ அல்லது மாமனார் குடும்பத்திற்கோ அவர்களுக்கு கூட அந்த பயம் கலக்கம் வந்திருக்கலாம். கூட்டணியும் எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து இன்றைக்கு பல குழப்பங்கள் இருக்குது. முதல்
சார் உங்க கூட சேர்றதுக்கு ஆள் இல்லைங்க சார், அவங்கள போய் குழப்பம்ன்றீங்க.
அதான் சார் சொல்லுறேன். அது என்ன ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்கிறேன், சில நேரங்களில் கூட்டணி அமையாம கூட்டணி அமைப்பதும் அமையால் அமையாமல் போவதும் ஒரு தேசிய கட்சிக்கு டெல்லியிலிருந்து எடுக்கக்கூடிய தான். சில நேரங்களில் பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்ன்னு சொல்லுவாங்க.
It's a blessing in disguise for பிஜேபின்றீங்க.
சில நேரங்களில் கூட்டணி அமையாமல் இருப்பது கூட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் நான் பார்த்துருக்கேன்.
மோர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா இப்போ ஒன்று சென்னை மாநகராட்சி தேர்தல் எடுத்துக்கோங்க. நீங்கள் கூட்டணி வச்சா நமக்கு மிஞ்சி போனால் இந்த இரநூறு சீட்டில் இருபது சீட்டு கொடுத்துருப்பாங்க, எல்லாம் தோற்று கூட போயிடலாம். கூட்டணியில் ஒரு சீட் ஜெயிச்சிட்டாங்களே இன்றைக்கி.
கரெக்ட்.
ஆகவே டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸு கூட்டணியின் அடிப்படையில் அமைன்றதெல்லாம் நம்ப முடியாது நம்ம. ஆனால் அதே சமயம் இன்றைக்கு இருபது எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குங்க, இந்த முப்பது சதவீத வாக்கு வங்கி என்பது இன்னும் உயரும். மோடிஜி ஒவ்வொரு முறை தமிழகத்துக்கு வந்துட்டு போகும்போது என்னுடைய கணக்கு மூன்றிலிருந்து நாலு சதவீத வாக்குகள் வாக்கு வங்கி உயரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி.
ஆனால் மோடி அவர்களும் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸில் இருக்கிற மாதிரி தெரியுது.
அதோடு இன்றைக்கு தலைவர் annamalai இணைச்சு இணைப்பில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த எல்லா நிகழ்ச்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா தெரியும் இவர்களுடைய காம்பினேஷன். இந்த ரெட்டையர் எப்படி எப்படி தமிழ் ஆல் இந்தியாவுக்கு வந்து இல்லை
டபுள் இன்ஜின் பாலிடிக்ஸ், யோகி மோடி அமித்ஷா,
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரெட்டையர் கூட்டணி தான் எப்போவுமே சக்ஸஸ்ஸு. அத்வானிஜி வாஜ்பாய்ஜி, அப்புறம் அமித்ஷாஜி மோடிஜி. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடிஜி அண்ணாமலைஜின்னு ஆகிப்போச்சு. மக்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் தமிழகத்தின் மோடிஜியாக இவரை பார்க்க துவங்கி விட்டார்கள்.
தமிழகத்தின் மோடிஜி annamalai.
ஏன்னா மோடிஜி தைரியமாக பல விஷயங்களை எடுத்தவர், ஊழலுக்கு எதிராக பேசக்கூடியவர், ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர், ஒரு ஒரு நிர்வாகத்தை திரை நிரூபித்து காட்டியவர். தன்னுடைய பதிமூன்று ஆண்டு கால ஆட்சியினுடைய மாடலை, தத்துவத்தை Modi Gujarat model of governance சொல்லி தான் ஓட்டு கேட்டோம் பதினாலு. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு பதினாலுலேருந்து பத்தொன்பது அந்த ஐந்து ஆண்டுகள் செய்ததை வைத்து சொன்னோம். இன்றைக்கு கடைசி அமைச்சரவை கூட்டத்தை முந்தாள் நடத்தியிருக்காருங்க. மீண்டும் நாமெல்லாம் அமைச்சராக சந்திப்போம் என்ன சொல்கிறாரு? வேற யாரோ பார்த்தா நன்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அவருக்கு நம்பிக்கை இருந்தால் வருவோம், நானூறு சீட்டு வருவேன்.
திருப்பி நம்மளாம் வருவோம்.
அடுத்த இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான விஷன் டாக்குமெண்ட்டை இந்த மினிஸ்ட்ரியல் மீட்டிங்கில், கேபினட் மீட்டிங்கில் அப்ரூவல் வாங்கிட்டாருங்க.
அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு என்ன நம்ம பண்ணணும்? பத்து ஆண்டுகள் பண்ணியிருக்கோம், மக்கள் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நானூறு சீட்டு வரும்போது என்ன பண்ணோம்? அது அடிப்படை சட்ட திருத்தங்களாக இருக்கட்டும், கட்டமைப்பு உருவாக்கின்றதாக இருக்கட்டும், சமுதாயத்தில் செய்ய வேண்டிய மக்களுக்கான நம்ம அனுபவத்தில் இருக்கணும். நேற்று சென்னையில் பேசும்போது பாருங்கள், எந்த பிரதமருங்க பதினைந்து நாளில், கடந்த பதினைந்து நாட்களில் நாடு முழுவதும் மின்மயமாக்குவதற்கு மின் உற்பத்தியில் தற்சார்பு நிலையை ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் கடன் வாங்கிட்டு இருந்தோம். உருவாக்குவதற்கான பதினைந்து நாட்களில் பதினைந்து திட்டங்களை எந்தெந்த மாநிலத்தில் வெவ்வேறு மாநிலம் ஒரு கோடிட்டு காட்டுறார். அப்படி பேசக்கூடிய அப்போ அந்த மீட்டிங்கில் ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை கொண்டவரோடு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருந்தார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மக்கள் வந்து ஒரு அறுபது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆரம்பித்த இந்த மிஸ்கவர்னன்ஸ், அதாவது ஒரு ஆளுமைத்தன்மை அற்றவர்கள் பொய் பேசி பொய்யிலே பிறந்து பொய்யிலே ஆட்சி நடத்தி, அது பல உதாரணங்கள் நான் சொல்லலாம், எந்த இடத்துல கேட்டாலும் சொல்லலாம். ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் பொய் பேசக்கூடியவர்கள். அன்றைக்கு அண்ணாதுரை காலத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலம் வரைக்கும் எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க, ஏதோ நிறைவேற்றிருக்காங்களா? ஒன்று, அதான் பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி தொண்ணூத்தைந்து வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு கொடுக்காத வாக்குல ஏதோ செஞ்சிருக்கோன்னு தலைவர் annamalai பட்டியலிடுறார். சாதாரண விஷயங்க. கேஸ் மானியம் தரேன்னு சொன்னாரா இல்லையா? குறைப்பது மட்டும் இல்லை மானியம் தரேன்னாரா? அவர் கொடுத்தாரா இல்லை இவங்க கொடுத்துட்ருக்காங்க. வேலை வாய்ப்பை பற்றி அவர் பேசினார், இன்ன வரைக்கும் பேசுகிறாரா? கேட்டாக்க ப்ரைவேட் ஏஜென்சியை விட்டு அவுட் சோர்சிங் பண்ண கம்பெனி இதெல்லாம் வந்து கனிமொழி நடத்திலாம் கணக்கு கொடுக்குறாங்க.
Fake office.
ஏதோ அதாவது ஆகவே நிச்சயமாக இந்த காம்பினேஷன், இந்த ரெட்டை தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கி மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. எங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அச்சாரம். மக்கள் மனநிலை மாறி இருக்கின்றது. அதனுடைய வெளிப்பட்டவுடன் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள், மூன்றாவது முறையாக மோடிஜி அவர்கள் பிரதமர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், தமிழகம் என் இதயத்தோடு பிரிக்க முடியாத இடத்தில் இருக்கின்றது. நான் ஒரு சாமானியனாக சாதாரண ஆட்களாக தமிழகத்திற்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து கொண்டிருக்கின்றேன். தமிழகத்தை பாரதத்தினுடைய வளர்ச்சி தான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி. தமிழகத்தினுடைய வளர்ச்சி இல்லாமல் பாரதத்தினுடைய வளர்ச்சி என்பது வளர்ச்சி ஆகாது என்பதை நேற்று ஒய்எம்சியில் சொல்லிட்டார். ஆகவே சொல்லதை செய்யக்கூடியவர் அவர். நிச்சயமாக அவருடைய வழிகாட்டுதலில் கண்டிப்பாக தலைவர் annamalai அவர்கள் வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடியே சட்டம் இவங்க பண்ணக்கூடிய இந்த கூத்தெல்லாம் பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது.
ஆ, முன்னாடியே எலெக்ஷன் வந்துடும்,
ஏன்னா இல்லை இல்லை என்னை பொறுத்தவரை பிரதமர் மோடி அவர்கள், மோடிஜி அவர்கள் ஜனநாயகத்திலே மிகு மிகுந்த நம்பிக்கை கொண்டவர். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் யாரோ கேட்டுருந்தாங்க, யா யாரும் தெரியல, நான் மீடியாவில் பார்த்தேன், த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பயன்படுத்துங்கன்னு யாரோ பேசிகிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு சோஷியல் மீடியா தெளிவாக சொன்னாங்க. அவரெல்லாம் நம்மால் ஒரு நம்ம அரசாங்கமோ நம்ம ஆட்களோ பண்ண மாட்டாங்க, இது வரைக்கும் பண்ணலை.
பண்ண மாட்டாங்க. ஏன்னா
இன்ஃபேக்ட் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி தான் தொண்ணூத்தாறு முறை சரி.
நம்ம அனுபவிச்சிருக்கோம் நிறைய அதெல்லாம். தொண்ணூத்தாறு
ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களை ஒரு தேச துரோகத்திற்கு இணையான ஒரு சம்பவம் இது. அவன் நாளைக்கு அவன் நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் பொருளை ஏற்றுறீங்க, அங்கே இருக்கிறவன் அடிக்ட் ஆகி எண்ட் யூசர் அங்கே இருக்கிறான், அவன் நாளைக்கு வந்து நீங்கள் என்னங்க ஒழிச்சு வச்சுருக்கீங்க, நமக்கு பாதுகாப்பு சம்பந்த பிரச்சனை, உங்கள் மாநிலத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு பிரச்சனையாக இருக்கல, அவரை நீங்கள் தான் வந்து ஒழிச்சு வச்சிருக்கீங்கன்னு சொன்னான்னு வச்சுங்க. நாம் எத்தனையோ தேடப்பட்ட குற்றவாளிகளை, குறிப்பாக
ஆப்கான்.
தாவூத் இப்ராஹிம் வந்து நம்ம சொல்லலையா, அந்த நாடு அடைக்கலை வச்சுருப்போம், அவங்க சொல்லுவாங்களே திருப்பி. ஆகவே இதற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு தமிழகத்திற்கு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த இரட்டை இன்ஜின் தமிழகத்திற்கான தீர்வை தரும். அது வந்து காலத்தின் கட்டாயம்.
ஆனால் ரொம்ப நீண்ட நேரம் பல கேள்விகளுக்கு ஆஸ் யூஷுவல் உங்கள் ஸ்டைலில் பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much.
நான் ஏற்கனவே சொல்வதைப் போல சாமானிய நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கத்தை, நன்றியை மீண்டும் முறை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் மீண்டும் மீண்டும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இந்த ஊடகங்களில், தொலைக்காட்சியில் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய அடிப்படை கோரிக்கை தவறாமல் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. தேர்தலிலே தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மாற்றம் அமைவதற்கும், பாரதத்தை பொறுத்தவரை இந்த நல்லாட்சி தொடர்வதற்கும் நாங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை, நீங்கள் உள்வாங்கிக் கொண்ட நல்ல விஷயங்களை நண்பர்களோடு, உற்ற உறவினர்களோடு, உற்றாரோடு பகிர்ந்து கொண்டு நம்முடைய வாக்குச்சாவடி, வாக்கு என்கின்ற மிகப்பெரிய ஆயுதத்தை ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக, ஏன்னா மோடிஜி அடிக்கடி சொல்வார், குறிப்பாக புதிய வாக்காளர்கள், முதன்முறை வாக்காளர்கள், நீங்கள் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு உங்கள் வாக்கு என்பதை நினைத்து வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
நன்றி, வணக்கம்.